ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிற தலைப்பு வந்து ageing vs maturity, அதாவது முதுமை vs முதிர்ச்சி. பொதுவாகவே நம்ம ரெண்டுத்தையுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். அதாவது வயசாக ஆக நமக்கு முதிர்ச்சி வந்துடும். அப்படி முதிர்ச்சினா பக்குவம் அடையிறதுங்க, மெச்சூரிட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது இப்போ நமக்கு ஏஜ் ஆகும்போது நல்ல மெச்சூரிட்டி வந்துடும் அப்படின்றது பொதுவாகவே எல்லாருடைய கருத்தாகவே இருக்குது. அது உண்மைங்களா? நம்ம அதை பற்றி நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்போம். அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ நம்ம வயதாகிறதுக்கு நம்ம எந்த மெனக்கெட போகிறதில்ல. வருஷம் போக போக நமக்கு ஒரு ஒரு வயசாக மேலே ஏறிட்டு வரும். ஒவ்வொரு வயசாக ஏறும்போது நம்ம கேக் வெட்டுவோம், செலிப்ரேட் பண்ணுவோம். நமக்கு ஏஜ் அப்போது வயசாக ஆக வந்து நமக்கு வந்து முதிர்ச்சி அடைஞ்சிடுச்சிங்களா? முதுமை தான் நம்ம அடையிறோமே தவிர முதிர்ச்சி எல்லாருமே அடைஞ்சிடுறோமா? இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வயதாகும்போது நம்ம முதுமை அடைய அடைய முதிர்ச்சியும் அடையணும். முதிர்ச்சிங்கிறது மெச்சூரிட்டி, அதாவது பக்குவப்படுறது. நம்ம வயசாகிற அத்தனை பேருமே முதிர்ச்சி அடையிறோமா? அத்தனை பேருமே பக்குவம் அடையிறோமா? அத்தனை பேருமே மெச்சூரிட்டி ஆகுறோமா? இல்லைங்க. ஸோ வயதுக்கும் முதிர்ச்சிக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? முதுமை என்பது உடல் அளவில்ங்க. ஆனால் முதிர்ச்சி, அதாவது மெச்சூரிட்டி, அதாவது மனப்பக்குவம் அடையிறதுங்கிறது அது உடல் அளவில் அல்லங்க, உள்ளத்தளவில். வயதாகிறதுக்கு நாம செய்ய வேண்டிய செயல் எதுவுமே இல்லைங்க. வருஷம் போக போக தானாவே நம்ம உடல் அளவில் நமக்கு முதுமை வந்துடும். ஆனால் மனப்பக்குவம் அடையிறதுக்கு, அதாவது மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு, முதிர்ச்சி அடையிறதுக்கு நாம சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அது எப்படின்னு கேட்குறீங்களா? அது வந்து மனதளவிலும் உடல் அளவிலும் மனதளவிலும் உணர்ச்சி அளவிலும் நாம் பக்குவப்பட வேணும். அப்படி அடைஞ்சாதான் அது வந்து முதிர்ச்சி நம்ம சொல்றோம். இது வயதானவங்க அத்தனை பேருக்குமே அந்த முதிர்ச்சி இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இல்லைங்க. வயதானவங்க அத்தனை பேருக்குமே இந்த மனப்பக்குவம் இருக்குங்களா? இல்லைங்க. சில பேர் இந்த மனப்பக்குவம் அடையாமலே, அதாவது வயதாக ஆக தன் குடும்பம், தன்னலம், தன் குடும்பம் அப்படின்னுட்டு அவ ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு, பக்குவம் அடையாமலே வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க, வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க, வாழ்கின்றவர்களும் இருக்கிறாங்க. ஆனா மனப்பக்குவம் அடைஞ்சு வாழறவங்க ரொம்ப சிலர் தாங்க. அது எப்படி அந்த மனப்பக்குவம் அவங்களுக்கு கிடைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் நம்ம. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? வயதுக்கும் முதிர்ச்சிக்கும், முதுமைக்கும் முதிர்ச்சிக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. முதுமை என்பது தானா ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. முதிர்ச்சி என்பது நம்ம உள்ளே சில மாற்றங்களை கொண்டு வர்றதுதான் முதிர்ச்சி. இந்த முதிர்ச்சி எப்படி வரும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? இது வந்து வயதோட கூடிய அனுபவமோ அல்லது வயதோட கூடிய விழிப்புணர்வோ இருந்தாதான் நம்ம இந்த முதிர்ச்சி அடைய முடியும்.
இது இந்த வயதோட கூடிய அனுபவமோ இல்லை விழிப்புணர்வோ இல்லாம வெறும் வயது வரைக்கும் முதுமை அடைந்து வாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க, அப்படியும் இருக்கிறாங்க. ஒரு சிலரால தான் இந்த பக்குவத்துக்கு கொண்டு வர முடியும், மனப்பக்குவத்தை கொண்டு வர முடியும், முதிர்ச்சி அடைய முடியும். அதை பத்தி நம்ம கொஞ்சம் விளக்கமா நம்ம பேசலாம். இந்த முதிர்ச்சி எப்படி வருதுன்னா, அனுபவத்தின் மூலமாகவோ அல்லது விழிப்புணர்வு மூலமாகவோ மெச்சூரிட்டி, அதாவது முதிர்ச்சி அடையலாங்க. இப்போ வயதோட கூடிய அனுபவம் அல்லது வயதோட கூடிய விழிப்புணர்வு இருந்தாலே அதுதான் மெச்சூரிட்டி, முதிர்ச்சி, மனப்பக்குவம் அடைந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த முதிர்ச்சி அடையிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த முதுமையானவர்களுக்கும் முதிர்ச்சியானவங்களுக்கும் இப்போ நம்ம முதுமைனா என்ன, முதிர்ச்சினா என்னன்றதை நம்ம டிஃபைன் பண்ணிட்டோம், தெளிவா சொல்லிட்டோம். இப்போ இந்த முதுமைக்கும் முதிர்ச்சிக்கும் என்ன டிஃபரன்ஸ் அதை நம்ம பார்க்கலாம். நம்ம வாழ்க்கை வந்து ரெண்டு வகைங்க. ஒன்று வந்து தன் நலம், தன் குடும்ப நலம் அப்படின்னு ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளவே வாழ்ந்துட்டு வர்றத, அது ஒரு வகை. இரண்டாவது வகை வாழ்க்கை எப்படின்னா, தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்ற விழிப்புணர்வோடு நம் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கும் நம்மை சுற்றியுள்ளவர்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காகவும் பாடுபடுறதுங்கிறது ரெண்டாவது வகை. இந்த முதல் வகை வாழ்க்கை சொன்ன பாருங்க, அது வந்து இந்த சாதாரணமா வயது கடந்து போறாங்க பாருங்க, அவங்க மனப்பக்குவம் அடையாதவங்க சொல்றோம் இல்லைங்களா, அவங்க வாழ்ற வாழ்க்கை. இந்த இரண்டாவது வகையான வாழ்க்கை வாழறவங்க கண்டிப்பா பக்குவம், மனப்பக்குவம், மெச்சூரிட்டி இருந்தாலொழிய இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. ஸோ இதை தான், இது ஒரு டிஃபரன்ஸ் நான் சொல்றேன். இந்த முதல் வகையான வாழ்க்கை வாழறவங்க சொன்ன பாருங்க, அதாவது மனப்பக்குவமே அடையாம தன் நலம் தன்னை சுற்றியுள்ளவர்கள் வரைக்கும் நினைச்சுக்கிட்டு வாழ்றாங்க பாருங்க, அவங்க வந்து வாழ்க்கையில தவறுகள் செய்வாங்க. தவறுகள் வந்து மீண்டும் மீண்டும் செய்வாங்க. ஒவ்வொரு வாட்டியும் தவறுகள் செய்யும் போது, ஐயோ நம்ம மறுபடியும் இந்த தவறு செய்யக்கூடாது, இந்த கோபப்படக்கூடாது, கோபப்படுவாங்க, தவறுகள் செய்வாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு ரெசல்யூஷன் வச்சுப்பாங்க, மறுபடியும் நம்ம இதை செய்யக்கூடாது, இந்த தவறு நம்ம மறுபடியும் செய்யக்கூடாது, இந்த மறுபடியும் கோபப்படக்கூடாது, இந்த மிஸ்டேக் நம்ம மறுபடியும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு ரெசல்யூஷன் வச்சுக்கிட்டு மறுபடியும் மீண்டும் மீண்டும் அந்த தவறு, அந்த கோபப்படுறதுன்றது செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. கோபப்படுறவங்க நேத்தும் கோபப்பட்டிருப்பாங்க, இன்னைக்கும் கோபப்பட்டுட்டு இருப்பாங்க, நாளைக்கும் கோபப்படுவாங்க, நாளை மறுநாளும் கோபப்படுவாங்க. ஸோ வாழ்க்கை ஃபுல்லா கோபப்பட்டுட்டே தாங்க இருப்பாங்க. தவறுகளும் அதே மாதிரி தான், நேற்று செஞ்சிருப்பாங்க, இன்னைக்கும் தவறு செய்வாங்க, நாளை தவறு செய்வாங்க, நாளை மறுநாளும் தவறு செய்வார்கள். ஸோ ஆனால் அவங்க ரெசல்யூஷன் மட்டும், அவங்களோட எண்ணங்கள் மட்டும், நான் இனி தவறு செய்யக்கூடாது, நாம இனி தவறு செய்யக்கூடாது, கோபப்படக்கூடாது அப்படின்னு அப்பப்போ ரெசல்யூஷன் எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிட்டு அதை பின்பற்ற முடியாது அவங்களால. பின்பற்ற முடியாம மறுபடியும் மறுபடியும் அந்த தவறுதலையோ கோபமோ பட்டு கடைசியில மன வருத்தப்படுவாங்க. மன வருத்தப்பட்டு ரொம்ப ரிப்பன் பண்ணுவாங்க. எண்ட் ஆஃப் the டே ரொம்ப ரிப்பன் பண்ணுவாங்க.
இது என்ன ஆகும், ஒரு காலகட்டத்தில் அதுவே பழகி போயிடும். இந்த தவறு செய்யறது, மிஸ்டேக் அடிக்கடி பண்ணுறது, கோபம் அடிக்கடி படுறதுன்றது அப்படியே பழகி போயிடும். இந்த பழகிறதால ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும்னாக்கா, அந்த கோபத்தையும் அந்த கோபங்கள், அந்த உணர்ச்சி, கோபம் என்ற உணர்ச்சியை தேக்கி வச்சு தேக்கி வச்சு ஒரு காலகட்டத்தில் ரொம்ப டிஸ்டர்ப்டாக ஃபீல் பண்ணும்போது, டிஸ்டர்ப்டான குழப்பமாக இருக்கும்போது, வாழ்க்கையில் எதனா குழப்பங்கள் ஏற்படும் போது தேக்கி வச்ச கோபங்கள்லாம் வெடித்து ரொம்ப ரணகலமாயிடுது. ஸோ இது வந்து மனப்பக்குவம் அடையாதவங்க செய்கிற செயல். அப்போ அவங்க இன்னும் மெச்சூரிட்டி ஆகலை. They are not matured. It proves you are ageing but not matured. இப்போ இது முதல் வகையான வாழ்க்கை வாழறவங்க சொன்ன பாருங்க, அவங்க செய்யற செயல். இப்போ இந்த மனப்பக்குவம் அடைஞ்சவங்கன்னு நான் சொன்ன பாருங்க, மனப்பக்குவம் அடைஞ்சவங்க, முதிர்ச்சி அடைஞ்சவங்க, அதாவது மனதளவில் முதிர்ச்சி அடைந்தவங்க, மனதளவில் பக்குவப்பட்டவங்க, அவங்களுக்கு ஒரு அனுபவம் போதுங்க. அந்த ஒரு அனுபவத்தால அவங்க அவமானப்படுறதோ, அசிங்கப்படுறதோ, கடைசியில வருத்தப்படுறதோ, இது வந்து அவங்க மனதளவில் அது அப்படியே தேங்கி போயிட்டு மறுபடியும் அவங்க அதை ரிப்பீட் பண்ண மாட்டாங்க. அந்த அந்த அனுபவமே அவங்கள மறுபடியும் அந்த தவறை செய்யறதுக்கு தூண்டுதலாகவே இருக்காது. அதுதாங்க அந்த மன முதிர்ச்சி, மெச்சூர்ட் பர்சன் சொல்றோம் இல்லைங்களா, அவங்க செய்யற செயல் இது. அந்த அனுபவம், அந்த எக்ஸ்பீரியன்ஸு அவங்கள வந்து மனப்பக்குவம் அடைய செய்யுது. அதனால அவங்களால வாழ்நாள் முழுவதும் அந்த தவறை மீண்டும் செய்ய மாட்டாங்க. அவங்க மீண்டும் மேலும் மனப்பக்குவம் அடையிறதுக்கு எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மனப்பக்குவமே கடைசி வரைக்கும் அவங்கள வாழ்நாள் முழுவதும் அவங்கள வந்து பக்குவமான நிலையில கொண்டு போய் கடைசி வரைக்கும் பக்குவமான நிலையில இருக்க செய்துவிடும். இதுதாங்க மனப்பக்குவம் அடைஞ்சவங்களுடைய ஒரு அற்புதமான செயல். இந்த மனப்பக்குவம் அடையிறதுக்கு முதுமையாக இருக்கணும் அவசியம் இல்லை. மனப்பக்குவம் அடையிறதுக்கு வயது ஒரு காரணம் இல்லைங்க. அதாவது வயது ஏற ஏற முதிர்ச்சி அடையணும், மனப்பக்குவம் அடையணுங்கிறது ஒரு விதி தான். அதை வந்து எல்லாருமே பின்பற்றுறாங்களா, எல்லாருமே அது அப்படி வயதானவங்க அத்தனை பேரும் மனப்பக்குவம் அடையிறாங்களான்னு கேட்டாக்கா இல்லை. அதுல ஒரு சிலர் மனப்பக்குவம் அடைஞ்சிருப்பாங்க. அது அவங்களுக்குள்ளே தன் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். சில பேர் எந்த முதிர்ச்சி இல்லாம வயதை மட்டும் கடந்து அப்படியே முதுமையோட வாழ்ந்துட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. முதுமை கலந்த முதிர்ச்சியோட வாழறவங்க ஒரு சிலர் தான். இப்போ நான் மறுபடியும் சொல்றேன், இந்த வயதுக்கும் மனப்பக்குவத்துக்கும், அதாவது இந்த மெச்சூரிட்டி முதிர்ச்சி சொல்றேன் இல்லைங்களா, அதுக்கும் ஒரு சம்பந்தம் கிடையாதுங்க. வயதானவங்க தான் மனப்பக்குவம் அடையணும் அப்படின்ற ஒரு விதி கிடையாது. சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே அனுபவங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்பட்டிருக்கும்.
சின்ன வயசுலேயே அனுபவங்கள், விழிப்புணர்வுகள் அவங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். அந்த இரண்டு செயலுமே அவங்கள மனப்பக்குவத்துக்கு கொண்டு வந்துடும். அவங்க வாழ்நாள் ஃபுல்லாவே அந்த மனப்பக்குவம் அடையிறதுக்கு எந்த விதமான முயற்சியும் செய்ய வேணாம். அந்த மனப்பக்குவத்திலேயே அவங்க வாழ்நாள் ஃபுல்லா வாழ்ந்து உயர்ந்த நிலையை அடைவாங்க. இதுதாங்க மெச்சூரிட்டி சொல்றது. மெச்சூர்டு பர்சன் சொல்றாங்க பாருங்க, அதுதான். அது வந்து மனதையும் மனதை ரொம்ப காமா வச்சிருக்கோம். எதுக்குமே வந்து ரியாக்ட் பண்ணாம அவங்களுக்கு மனதை எப்பவுமே ஒரு அமைதியா வச்சிருப்பாங்க. ரொம்ப அஜிடேட் ஆக மாட்டாங்க. ஏன்னா அந்த அனுபவம், அந்த விழிப்புணர்வு அவங்கள பக்குவப்படுத்தியிருக்கும் மனதளவில். அதனால அவங்க சின்ன வயசுலேயே அந்த அனுபவம் வந்திருக்கும். நீங்க நிறைய சினிமாலாம் கூட பார்த்துருக்கலாம். சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இழந்தவங்க, ஏதாவது அண்ணன் பொறுப்புல இருக்கிறவர் என்ன பண்ணுவாரு, தான் அடுத்த வர தம்பி தங்கைகளை வந்து ரொம்ப பொறுப்புணர்வோட அந்த குழந்தைங்களை முன்னுக்கு கொண்டு வருவார். அதாவது அந்த சின்ன வயசுலேயே அந்த மனப்பக்குவம் அடைஞ்சிடுறாங்க அவங்கெல்லாம். அதை இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, வயசானவங்க தான் முதிர்ச்சி அடையணுன்றது கிடையாதுங்க. சின்ன வயசுலேயே கூட அந்த முதிர்ச்சி, அந்த மனப்பக்குவம், அந்த மெச்சூரிட்டி அவங்களுக்கு வந்துடும். ஸோ வயதுக்கும் மெச்சூரிட்டிக்கும் முதிர்ச்சிக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் பொதுவாகவே வயதாக ஆக முதிர்ச்சி ஏற்படும். ஏன்னா அவங்களுடைய அனுபவங்கள் பேசும். அவங்களுடைய விழிப்புணர்வு, அனுபவங்கள் சேர்ந்தாதான் முதுமையானவங்களுக்கு முதிர்ச்சி அடைய முடியும். இந்த அனுபவங்களோ எந்த விதமான விழிப்புணர்வோ இல்லாம வெறுமனே வயதை கடந்து முதுமையானவர்களும் உண்டு. முடிவா நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, வயதுக்கும் மனப்பக்குவத்துக்கும், அதாவது முதிர்ச்சி, மன முதிர்ச்சி, மெச்சூரிட்டி சொல்றோம் இல்லைங்களா, அதுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாதுங்க. சில பேர் வயதாக ஆக அந்த அவங்களுடைய அனுபவங்கள் அண்ட் விழிப்புணர்வுகள் சேர்ந்து வயதோட முதிர்ச்சி அடையிறவங்களும் உண்டு. அப்படி எதுவுமே இல்லாம வயது மட்டுமே கடந்து முதுமை அடையிறவங்களும் உண்டு. ஆனா இந்த மனப்பக்குவம், அதாவது முதிர்ச்சி, மன முதிர்ச்சி, மெச்சூரிட்டி, இது வந்து சில பேருக்கு இளம் வயதிலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு தேவையானது அனுபவம், அதாவது தனக்குள்ள ஏற்பட்டுகின்ற மாற்றங்கள், அனுபவத்தின் மூலமா ஏற்படுகின்ற மாற்றங்கள் அண்ட் விழிப்புணர்வு, அவேர்னஸ், இது ரெண்டுமே, இந்த அனுபவமும் இந்த விழிப்புணர்வும் தனக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வயது காரணம் இல்லைங்க. சின்ன வயசுலயே கூட சில பேருக்கு இந்த மனப்பக்குவம் ஏற்பட்டிருக்கலாம் இதன் மூலமாக. அப்படி வாழறவங்க கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமையில அடைவாங்க, வெற்றியும் அடைவாங்க. மனம் ரொம்ப அமைதியான சூழ்நிலையில வச்சுப்பாங்க கடைசி வரைக்கும். ஸோ அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம எல்லாரும் கடைபிடிச்சு வாழ்வோம். அதாவது மனப்பக்குவம் அடைந்து வாழ்வோம். இதுதான் நான் இந்த தலைப்பின் மூலமா சொல்ல வந்த கருத்துங்க. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் கதையின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.